ஹாய் மேம் நல்லா இருக்கேன் நீங்கள் இருக்கீங்க சார் நல்லா இருக்காரு நானும் நல்லா இருக்கேன் ஆமாம் இங்கே நல்ல மழை அங்கே மழையா என்ன சாப்பிட்டீங்க வணக்கம் இரவு சாப்பிட்டு जानू साथ है हाय हेलो तुम हम तुम होवे हरीश राम हेलो हाय वेलकम हाय प्रिया वेलकम हाय वेलकम ஹாய் ஜெயப்பாத்தி ஓ கட்டாக இருந்து கொடுத்தீங்க ஓகே நல்லது சரி சாஹ் அக்கா ஹாய் ஷோதி ஹலோ ஹாய் சாப்பிட்டீங்களா எம்ஆர்டடி சாப்பிட்டேன் நீங்கள் சாப்பிட்டுங்களா ஹாய் தங்கப்போல்ல எப்படி இருக்கா ரெண்டு நல்லா சாலையாக வருது हाय पावर डैडी माँ पकड़ चोर डैडी हाँ Yes, sir. மனோஜ் குமார் ஹாய் ஏன் தங்க பிள்ளை என்னாச்சு இப்பெல்லாம் லைவ் வர்றதே இல்லை ஃப்ரீயாக அடிக்கடி சொல்லிட்டு போவாங்க ஆளை காணும் சொல்லுங்க ராஜ் தம்பி சாப்பிட்டாச்சா சாப்பிட்டேன் தம்பி நீங்கள் சாப்பிட்டீங்களா ஹாய் பாபு எக்கா வணக்கம் வணக்கம் அம்சவல்லி வெல்கம் சாப்பிட்டாச்சா என்ன சாப்பிட்டீங்க கம்யூனிட்டேஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை பட் ஒரு என்ன சொல்லுவாங்க பாதி கிணறு தாங்கியிருக்கோம் அப்படி இன்னும் பேலன்ஸ் இருக்கு வண்டிதான் பண்ணியா ஹாய் லைஃப் போடாதல்லாம் போடுங்கள் நம்ம லைவை ஒரு முறை தட்டுங்க पैर <coughs> बाबू yeah. ஹாய் யாரோ கேளு ஹலோ வெல்கம் லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்கப்பா தேவசனாவா யார் பாரு ஹாய் தெலுங்கு தெரியாதுங்க எனக்கு தமிழ் மட்டும்தாங்க தெரியும் பிரதர் ராம்வா ஆய் ரமேஷ் தீனி தின்னாசா வச்சப்பாங்க அண்ணம் தின்னாரான்னு கேட்கணும் ஹண்ட மாத்தி கேக்குறீங்க